Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கூந்தல் அழகாக இருக்கவும் எப்போதும் இளமையாக தெரிகிறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான thatta payieu குழம்பு தான். இந்த தட்டாம்பயிரில் நிறையவே சத்து இருக்குது. அதுவும் இந்த வெள்ளை தட்டாம்பயிர் பாதாமுக்கு ஒப்பிட்டு எல்லார் வீட்லையுமே ஈஸியாக செய்யக்கூடிய விலை கம்மியான ஒரு பயிறு தான். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிப்பு ரெடி ஆனதுமே சின்ன வெங்காயம் ஒரு 10 அப்படியே முழுசாகவே ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பயிறு ரொம்பவே வாய்வு உள்ளது தான். அதனால் நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டோன்னா அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை மிளகு ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2 கத்திரிக்காவையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் தக்காளி எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த கத்திரிக்காவோட நிறம் மாறின உடனே முருங்காய் ஒன்றை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த பயிரை குழம்பாவோ இல்லை சும்மா அவிச்சோ சாப்பிட்டுக்கலாம். இந்த பயிறு சமைக்கிறதுக்கு முன்னாடி 7 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி அரை ஸ்பூன், சாம்பார் பொடி இல்லைன்னா புளிக்குழம்புக்கு போடுற பொடின்னு வீட்டில் திரித்து வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயோடு நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு புளி ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். நைட்டே ஊற வச்சுருந்த தட்டாம்பயிரை ஒரு 6 விசில் விட்டு குக்கரில் வச்சுருக்குறோம். அந்த தண்ணியையும் வேஸ்ட் பண்ணாமல் இதோடு ஆட் பண்ணிவிட்டு பயிரை ஆட் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். இது நல்லா சூடாக சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், கோதுமை தோசைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி தான். கொலஸ்ட்ராலை ரொம்ப ரொம்ப குறைக்கக்கூடியது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.